ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் இந்த வகுப்பின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை வரலாறு என்கிற பாடத்தை படித்து வருகிறோம். அந்த வகையிலே சென்ற வகுப்பிலே நாம் மரியாளுடைய பாடல் மற்றும் யோவான் ஸ்நானகனுடைய பணிகளை குறித்து, பிறப்பு மற்றும் பணிகளை குறித்து படித்தோம். இந்த நாளிலே நாம் இயேசுவின் பிறப்பு யோசேப்புக்கு முன்னறிவிப்பு செய்யப்படுகிற நிகழ்வை மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 18-லிருந்து 25 வரை உள்ள வசன பகுதிகளை படிப்போம். அதில் ஒரு சில வசனத்தை நாம் படிப்போம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 18 தொடங்கி, இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. நமக்கு ஒன்றை புரிந்திருக்க வேண்டும். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், யோசேப்பு தாவீதின் வம்சத்தை சார்ந்தவர். தாவீதின் வம்சத்தில் சாலமோனுடைய மகனான அந்த வம்சத்தில் அவர் வருகிறவராக இருக்கின்றார். ஆகவே இந்த யோசேப்புக்கு அதே ராஜ வம்சத்தில் வந்த, அதாவது அதே தாவீதின் வம்சத்தில் வந்த மரியாள் நியமிக்கப்பட்டிருக்கின்றாள். இந்த நியமிக்கப்பட்ட மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாங்கிற செய்தி இவருக்கு வருகிறது. இந்த இடத்திலே முதலாவது நாம் யூதருடைய திருமண முறை குறித்து ஓரளவு அறிந்திருந்தோம் என்றால் நன்றாக இருக்கும். அது என்னவென்றால், இங்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் என்கிற வார்த்தை நம்முடைய ஊர்களிலே நாம் பேசுகிறோம் அல்லவா, நிச்சயதார்த்தம் என்று சொல்லுவோம். அதே வார்த்தைக்கு இணையான வார்த்தை தான் நியமிக்கப்பட்டிருத்தல் என்ற வார்த்தை. இனி யூதர்களுடைய இந்த நிச்சயதார்த்தம் அல்லது நியமிக்கப்படுதல் எப்படி நடக்கும் என்றால், ஒரு மணமகன் ஒரு மணமகள் அல்லது ஒரு ஆண் ஒரு பெண் இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்கிற மன விருப்பம் ஏற்பட்டு விடுமானால் அதை அவர்கள் முறைப்படி பெற்றோரிடம் சொல்லலாம், சொல்ல வேண்டும், சொல்லலாம் அல்ல சொல்ல வேண்டும். பெரும்பாலும் பெற்றோரே திருமணத்தை பார்த்து ஏற்படுத்துவதும் உண்டு. அப்போது என்ன நடக்கும் என்றால், முதலாவது அந்த திருமணத்துக்கும் சுமார் ஒரு ஆண்டுக்கு முன்பாக நிச்சயதார்த்தம் செய்வார்கள். அது எப்படி செய்வார்கள் என்றால், மணமகளுடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு சிறிய பந்தல் போன்ற அமைப்பை போடுவார்கள்.
குறிப்பிட்ட ஒரு நாளிலே மணமகனுடைய வீட்டிலிருந்து அவருடைய தந்தை மற்றும் உறவினர்கள், முக்கியமானவர்கள் மணமகனோடு அந்த வீட்டிற்கு செல்வார்கள். சென்று ஒரு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த ஒப்பந்தத்தை பல வேளைகளிலே பத்திரங்களிலே எழுதுவதும் உண்டு. எழுதிய அந்த ஒப்பந்தத்தை செய்வது கூட உண்டு. அந்த ஒப்பந்த பத்திரத்தை முடிக்கும் போது கணவன் மனைவியிடம் எனக்கு நீ பரிசுத்தமாக நியமிக்கப்படுகிறாய் என்கிற ஒரு வார்த்தையை தேவ சமூகத்திலே பெரியோருக்கு முன்பாக அந்த வீட்டு நிகழ்விலே சொல்வார்கள். அது முடிந்த பின்பு அந்த நியமிக்கப்பட்டுகிற அந்த மணமகனும் மணமகளும் ஒரே கோப்பையில் திராட்சரசத்தை மாறி மாறி பருகுவார்கள். அதோடு அந்த நிச்சயதார்த்தம் நிகழ்வு முடிவுக்கு வரும். இதை எதற்கு செய்கிறார்கள் என்றால், இந்த மணமகன் அல்லது மணமகள் இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளாக, அதிகபட்சமாக ஒரு ஆண்டுக்குள்ளாக திருமணம் செய்ய இருக்கிறார்கள். இதற்கு இடைப்பட்ட காலத்திலே அவர்கள் வேறு விதமான எந்த விதமான தவறான காரியங்களிலும் ஈடுபட்டு விடக்கூடாது. மேலும் இந்த நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து திருமண நாள் வரை வருகிற அதிகபட்ச ஒரு ஆண்டுக்குள்ளாக இந்த ரெண்டு பேரும் சில பணிகளை செய்ய வேண்டும். மணமகள் தன்னுடைய திருமணத்திற்கான ஆடையை நெய்ய வேண்டும் அல்ல நூற்க வேண்டும். மணமகன் தான் திருமணம் செய்து கொண்டு வருகிற மணமகள் தன்னுடைய மனைவி குடியிருவதற்கான ஒரு வீட்டை ஆயத்தம் செய்ய வேண்டும். பெரும்பாலும் அதை வீட்டை கட்டுவார்கள். அதுதான் அடிப்படையில் இந்த ஒரு ஆண்டுக்குள்ளாக நடக்கிற பணியாக இருக்கும். மேலும் அவர்கள் மனதளவிலே இன்னார்தான் என்னுடைய கணவன், அவரும் இன்னார்தான் என்னுடைய மனைவி என்று ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் இந்த இடைப்பட்ட காலங்கள் அவருக்கு பயனுடையாக இருக்கும். இப்படி யோசேப்புக்கும் மரியாளுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இந்த நியமிக்கப்பட்டு நிச்சயிக்கப்பட்டிருந்த இந்த காலகட்டத்தில் தான் இவருக்கு ஒரு செய்தி வருகிறது, மரியாள் கர்ப்பமாக இருக்கிறார். இந்த செய்தி எப்படி வந்தது என்று வேதாகமம் சொல்லவில்லை. ஆனால் பல அறிஞர்கள் யூகிக்கிறது என்னவென்றால், ஒருவேளை மரியாளே இந்த செய்தியை ரகசியமாக இவருக்கு கடத்தி இருக்கலாம். சரி, அப்படியானால் யார் மூலம் அந்த செய்தி இவருக்கு வந்தது? அதை பலர் சொல்வது சகரியா எலிசபெத் தம்பதியினர் தான் இந்த செய்தியை சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்றால் சகரியா எலிசபெத் அவர்களுக்கு மட்டும்தான் மரியாளுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை இருக்கிறது என்கிற செய்தி தெரிகிறது. பரிசுத்தாவியுடைய நிகழ்வினால் அது அறிவிக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். ஆக அவர்கள் தான் இந்த செய்தியை யோசேப்புக்கு சொல்லியிருக்க வேண்டும். சரி, இப்போது யோசேப்பு அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனடியாக அவருடைய நிலையை பாருங்கள். 19ஆம் வசனம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனை. இது என்னவென்றால், இந்த நிச்சயதார்த்தம் இருக்கிறது அல்லவா, இதை பெத்ரோத்தல் என்று சொல்வார்கள். அதாவது marriage is different, betrothal is different. பெத்ரோத்தல் தான் நம்ம நிச்சயதார்த்தம் நிச்சயப்படுத்தல் என்று சொல்லுவோம். இந்த பெத்ரோத்தல் என்பதே ஒரு வகை திருமணம் போலதான். அதை அவ்வளோ எளிதாக ஒன்றும் உடைக்க முடியாது, அந்த ஒப்பந்தத்தை உடைக்க முடியாது. ஆனால் விபச்சாரத்தை நிமித்தம் அதை உடைக்க முடியும். ஆகவே யோசேப்புக்கு அவருக்கு முன்பாக இருக்கிற வாய்ப்பு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, மரியாள் மீது குற்றம் சுமத்தி அவளை கல்லறிந்து கொல்ல அனுமதிக்கலாம். அது உபாகமம் 72ஆம் அதிகாரம் 13 முதல் 21 வசனங்களிலே ஒரு விதி இருக்கிறது நியாயப்பிரமாணத்திலே. அல்லது இந்த திருமண நிச்சய ஒப்பந்தத்தை ரகசியமாக அவருடைய குடும்பங்களுக்கு மட்டும் தெரிந்து முறித்து விட வேண்டும். அப்படி செய்யும்போது மரியாள் காப்பாற்றப்படுவாள். ஆகவே அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய மன எண்ணம் இந்த இரண்டாவது வாய்ப்பை தான் பயன்படுத்த விரும்புகிறார். அது ஏனென்றால் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசிக்கிறார். அவளை குற்றம் சாட்டுவதற்கு அவர் விரும்பவில்லை. அந்த விதத்தில் அவர் நல்ல மனிதன் என்பதை அவர் உறுதி செய்கிறார். இப்படி யோசனை இருக்கும்போதுதான் மரியாளுக்கு தோன்றிய அதே தூதன், கபிரியேல் தூதன், இங்கே யோசேப்புக்கும் தோன்றி அவருக்கு ஒரு செய்தி சொல்கிறார். என்னவென்றால் 20 வசனம், அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்று சொல்கிறார். ஆகவே தேவதூதன் சொல்றாரு, நீ அவளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, ஏனென்றால் அது பரிசுத்த ஆவியினால் உற்பத்தியா இருக்கிறது என்பதை சொல்கிறார். மேலும் சொல்லும்போது அவள் ஒரு குமாரனை பெறுவாள். இல்ல, அந்த காலத்துல ஸ்கேன் எல்லாம் கிடையாது. தூதன் சொன்ன வண்ணமாக குமாரன் பெறுகிறான் என்றாலே அது தேவதூதனுடைய செய்தியாக இருக்கிறது. இது யோசேப்புக்கு கன்ஃபார்ம் பண்றது, பரிசுத்த ஆவியினால் தான் இந்த குழந்தை பிறந்தது என்பதை குழந்தை பிறந்த பின்பு உறுதி செய்வதற்கு வசதியாக மிக தெளிவாக தூதன் இதை செய்தியை சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இந்த இடத்துல இயேசு என்று பெயரிடுவாயாக. இந்த இயேசு என்கிற பெயர் ஜெகோவா is your Xavier என்கிற பொருளை கொடுக்கக்கூடியது. இது பழைய ஏற்பாட்டிலே யோசுவா என்கிற வார்த்தையுடைய மறுவுதலாக பிற்காலத்திலே அது அராமிய மொழியிலும் ஈவன் கிரேக்க மொழியிலும் இயேசு என்கிற பெயரிலே அது வருகிறது. அந்த வார்த்தையின் பொருள் கூட தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்கள் ரட்சிக்கிறவர். சிம்பிளி சொல், எளிமையாக சொன்னா ரட்சகர். இயேசு என்றாலே ரட்சிக்கிறவர் அல்ல ரட்சகர் தான் அதனுடைய பொருளாக இருக்கிறது. தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் சொல்லும்போது அதை அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தனிப்பட்ட முறையிலே ஒரு மனிதனுடைய பாவத்தை மீட்டு ரட்சிப்பவராகவும், உலகமெங்கும் பார்க்கும்போது உலக மக்களுடைய பாவத்தையும் ரட்சிக்க போதுமானவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இவைகள் அனைத்தும் எரேமியா தீர்க்கதரிசி 31ஆம் அதிகாரத்திலே 31 34 சொன்ன வசனங்கள் நிறைவேறுதலாகவும், அதே போல ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட விடமாக அது இருக்கிறது. ஏனென்றால் 22ஆம் வசனத்தை தொடர்ந்து படிக்கும்போது, தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். நாம் ஏசாயா 7ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குழந்தை பெறுகிற தீர்க்க தரிசனம் இருக்கிறது. சிலர் இந்த வசனத்தை விளக்கும்போது சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளிலே இந்த கன்னி என்பது இளம்பெண் என்கிற பொருளை கொடுக்கக்கூடிய யங் உமன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இதை குறித்து விவாதங்கள் உண்டு. ஆனால் எபிரேய மொழியிலே சொல்லப்பட்டுள்ளதான அந்த வார்த்தை, ஏசாயாவிலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை கன்னி என்றும் மொழிபெயர்க்கக்கூடியதுதான் அல்லது இளம்பெண்ணும் என்றும் மொழிபெயர்க்கக்கூடியதான், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் மத்தேயு அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அவர் அந்த பொருளிலே மொழிபெயர்க்காமல் கன்னி என்கிற அர்த்தத்தில் தான் அதை மொழிபெயர்க்கிறார். ஆகவே குறிப்பாக அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, கிரீக்கில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தை பார்த்தெனியோஸ், பார்த்தெனேஸ் என்பது கிரேக்க மொழியில் கன்னியை மட்டும்தான் குறிக்கும். ஆகவே மரியாள் கன்னிப்பெண் என்பதை மத்தேயு தெளிவாக கூறுகிறார். ஆகவே இதிலிருந்து நாம் ஏசாயாவை பார்ப்போமானால் அங்கேயும் அது கன்னிப்பெண்ணை தான் கூறுகிறது, அல்லது கன்னிப்பெண்ணுக்கு இணையாகத்தான் அந்த தீர்க்க தரிசனம் இங்கே மரியாளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதாக பார்க்கிறோம். இதற்கு இந்த இளம்பெண் என்று சொல்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஏசாயா ஆகாஸ் ராஜாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்த போது அங்கே ஒரு இளம்பெண் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த இளம்பெண் நிச்சயதார்த்தம் முடிந்து அதன் பின் ஒரு வருடம் அந்த வழக்கமாக அவர்கள் காத்திருக்கிற காலம் முடிந்து திருமணமாகி குழந்தை பிறக்கிற அந்த 3 ஆண்டுக்குள்ளாக இஸ்ரவேலர்களை எதிர்க்கிறதான, மன்னிக்கவும், யூதாவை எதிர்க்கிறதான அவருடைய எதிரிகள் நிர்மூலமாக்கப்படுவார் என்பது ஏசாயா தீர்க்க தரிசி ஆகாசுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம். அது அப்போது நிறைவேறிவிட்டது. எப்போது? ஏசாயா ஆகாஸ் காலத்திலே நிறைவேறிவிட்டது. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது, அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய முதல் பகுதி, அதாவது ஆகாசுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம் நிறைவேறினதை தவிர ஏசாயா மிக நுட்பமாக கூறிய கன்னிப்பெண்ணுக்கான தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லை. அந்த கன்னிப்பெண்ணுக்கான தீர்க்க தரிசனம் ஏசாயா காலத்தில் நிறைவேறாமல், அல்லது ஆகாஸ் காலத்தில் நிறைவேறாமல், அல்லது பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நிறைவேறாமல், புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய கன்னி மரியாளிடம், அதாவது பார்த்தனேஸ் என்கிற கன்னியாகிய மரியாளிடம் அது நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் அந்த கன்னி மரியாளிடம் அல்லது மரியாளிடம் கர்ப்பமாக இருக்கிற அல்லது கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையானது அது குமாரன் என்றும் அது பரிசுத்த ஆவியினால் உற்பத்தி ஆகப்பட்டதென்றும், ஆகவே அவளை தள்ளிவிட வேண்டாம் என்றும் யோசேப்புக்கு கபிரியேல் தூதன் அறிவுரை கூறினார். அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்ட இந்த யோசேப்பும் நீதிமானாகவும் இருந்தபடியினாலே மரியாளை தள்ளிவிடாமல் அவளை தன்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு அவளுக்கு முழு பாதுகாப்பையும் இயேசு பிறக்கிற காலம் வரை மட்டுமல்ல, அதன் பின்பும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கொடுத்ததை சரித்திரத்திலிருந்து நாம் அறிய முடிகிறோம்.